அனைவருக்கும் வணக்கம். ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை, கண்திஷ்டி இவை அனைத்தையும் விரட்டக்கூடிய சுலபமான வழி. சமீபத்தில் நமது சேனலுக்கு பெண் தோழி ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவர் கேட்ட கேள்வி, அவரின் பக்கத்து வீட்டு பெண் ஒருவர் அடிக்கடி ஏதாவது ஒரு பொருளை இரவல் வாங்குவதாகவும், அதாவது கடன் பெறுவதாகவும் கூறினார். அவருக்கு டைரி எழுதும் பழக்கம் உண்டாம். சிறிது நாட்கள் கழித்த பிறகு டைரியை பார்க்கும் பொழுது பக்கத்து வீட்டு பெண் அனைத்து பொருள்களையும் செவ்வாய்க்கிழமை அன்று பெற்று உள்ளதாகவும், ஒவ்வொரு வாரமும் மஞ்சள் தூள், கோலப்பொடி, கிராம்பு, பட்டை என வாங்கி உள்ளதாகவும், இப்போது அந்த தோழி மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பதாகவும் அதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று கேட்டிருந்தார். அவருக்கும் அவரை போல் பாதிக்கப்பட்டுள்ள பலருக்கும் இந்த பதிவு உபயோகமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இக்காலத்தில் பொறாமை குணம், வஞ்சக குணம் கொண்ட மனிதர்கள் தனது எதிரியை நேரடியாக எதிர்க்க துணிவில்லாமல் மறைமுகமாக தாக்கி அளிக்க ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை ஆகியவற்றை செய்கின்றனர். இது நம் நாட்டில் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுபோல் எல்லா மதங்களிலும் உள்ளது. இதற்கு சாதி, மதம், நாடு என்ற எந்த வேறுபாடும் இல்லை. வெகு சுலபமாக செய்வினை செய்கிறார்கள். ஒருவருக்கு செய்வினை செய்யும் எவரும் நல்ல முறையில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. கடவுள் என்ற மாபெரும் சக்தியிடம் தண்டனையில் இருந்து அவர்கள் தப்ப முடியாது. மாந்திரீகம் மூலம் மற்றவர்களுக்கு கெடுதலை உண்டாக்கும் மனிதர்களே இவ்வுலகின் தீய சக்திகள் ஆவார்கள். ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை, கண்திஷ்டி ஆகியவற்றில் இருந்து அவை நம்மை தாக்காமல் இருக்கவும், அவற்றிலிருந்து நம்மை காத்து கொள்ளவும், நம்மை விட்டு அவற்றை விரட்டவும் இது ஒரு எளிமையான பரிகாரம். இதை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் செய்து வரலாம். இதற்கு வெண்கடுகு மற்றும் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி போதுமானது. வெண்கடுகை மிக்சியில் இட்டு நன்கு பொடியாக அரைத்துக் கொள்ளுங்கள். பிறகு கட்டி சாம்பிராணியை தூளாக்கி இரண்டையும் நன்றாக கலந்து ஒரு டப்பாவில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இதை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் தொடர்ந்து செய்து வரலாம். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். இவற்றை செய்யும் முன் வீடு அல்லது தொழில் செய்யும் இடத்தில் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி வாயிலின் வெளிப்புறம், அதாவது தலைவாசல் படிக்கு வெளிப்புறம் இரண்டு பக்கமும் இரண்டு துண்டுகளையும் ஒவ்வொன்றாக வைத்து விடுங்கள். அதன் பிறகு சாம்பிராணி போடுவதற்கு பயன்படுத்தப்படும் கரியை நன்கு எரிய விட்டு அதில் இந்த இரண்டு பொடிகளும் கலந்ததை போட்டு வீடு மற்றும் தொழில் செய்யும் நிறுவனங்களின் அனைத்து இடங்களிலும் காட்டி வாருங்கள். இதனால் ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, கண்திஷ்டி அனைத்தும் விரட்டப்படும். இதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து செய்து வரலாம். வீடு மற்றும் வியாபாரத்தில் செய்யும் தொழிலில் இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் இதன் மூலம் விலகும். இதை நாம் தொடர்ந்து செய்து வரும் பொழுது தொழில் மற்றும் வியாபாரம் நஷ்டம், வறுமை, பிள்ளைகளின் கல்வியில் மந்தம் என செய்வினை காரணமாக, கண்திஷ்டி காரணமாக ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளும் தீராத நோய்களும் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம், கண்திஷ்டி என அனைத்தும் உங்கள் இருப்பிடத்தை விட்டு விரட்டப்படும். இது ஒரு எளிமையான, மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம். இதனை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.